حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
இது எல்லாரும் எழுதி வச்சுக்கணும். அப்பதான் தங்களுக்கு கவலையும் பொறுப்பும் வரும். என்ன வழங்குனீங்க? முராக்கபா செய்யாதவர்களுக்கு முஷாஹதான்னு சொல்றாங்க, ஷுஹூத், அது நசீபாகாதுன்னு சொல்றாங்க. அப்படியே அது கொஞ்சம் நஞ்சம் கிடைச்சாலும் மின்னல் வெட்டின மாதிரி தான். முராக்கபா எவ்வளவு அதிகமாக செய்யணும்னு கேட்டால் ரூனுமாய முஷாஹதா ஹோஜாய், அதாவது முராக்கபாவிலேருந்து கண் திறந்தால் முஷாஹதா ஆயிடும். முராக்கபா கண்ணை மூடி ஆழ்ந்து சிந்திக்கிறதுக்கு பேரு முராக்கபா. ரகபಕ್ಕೆ மானே கர்தன் கே சும்மா சாச்சு உட்காந்துக்கிறது. அதாவது முராக்கபாண்டா என்ன? உங்களுடைய தாலீமை சிந்திக்கிறதுக்கு பேரு முராக்கபா. உதாரணமாக நிஸ்பத்து குவத்தை சிந்திக்கிறது, நிஸ்பத் குவத்தை சிந்திக்கிறது. இப்ப தரீக்கத் தக்வா இருக்கு, அதை பத்தி நீங்க முராக்கபா செஞ்சு சிந்திக்கிறீங்க. இப்ப இந்த காலையில படுக்கையிலேருந்து எந்திரிச்சு உட்கார்ந்தேனே, அது அல்லாவுடைய குவத்தானே. அப்ப அல்லாவுடைய குவத்தை வந்து தானே அனுப்பி உட்கார வச்சுச்சு. அப்புறம் உட்கார்ந்ததுக்கு பிறகு நான் தொழுவு போகணும்னு நாட்டம் எந்திரிச்சு நின்றேனே, அப்ப என்னை நிக்க வச்சது அல்லாவுடைய குவத்தானே. அப்புறம் நான் நடந்தேனே, அப்போ ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சதும் ஹர்ஃபேலுமே நிஸ்பத், ஒவ்வொரு செயலிலும்னு சொன்னா ஒவ்வொரு அடியும் ஒரு செயல் தான். வலது கால் வச்ச பிறகு இடது கால் வச்ச அது ஒரு செயல் தான். அப்போ ஒவ்வொரு அடியிலையும் அல்லாவுடைய குவத்தை வந்து தானே காலத்துக்கு வச்சு, இல்லைன்னா நான் அசைய முடியாது. அப்போ அவன் குவத்தை கொண்டு தானே நடந்தேன். சரி, பள்ளி வாசலுக்கு வந்தேன். முதல்ல நான் இஸ்திஞ்சா வீட்டுக்கு தானே போனேன். எனக்கு நோவினை கொடுக்கக்கூடிய கழிவு பொருளை மலம் ஜலத்தை வெளியாக்கி வச்சவனும் அல்லா தானே, அவன் குவத்து இல்லாமல் வெளியாகாது. பிறகு நான் சுத்தம் செஞ்சேன்னு, அல்லாஹ் கொடுத்த கையால சுத்தம் செஞ்சேன். அந்த கையில இருக்கிற குவத்தும் அல்லாவுடைய குவத்தானே. இந்த சேவையை யாரு செய்வா? ஆஃபாக்குலேருந்து இன்னொருத்தர் செய்யறது, அதாவது வெளியிலேருந்து வந்து ஒருத்தர் நீர் சின்னி இருக்கிறதுட்ட கொஞ்சம் டேலா பிடிச்சி விட்டுண்டா கொஞ்சம் யோசிப்பான். என்ன அன்ஃபுஸ்ல அந்த குவத்து, அன்ஃபுஸ்ல அந்த குவத்து ஜுஹூர்ல வர்றதுக்கு முந்தி தாய் எல்லாம் செய்வா, பெத்த தாய் கூட செய்வான். அவன் பேட்டுக்கிட்டான் மோட்டுக்கிட்டான் கழுவி தான் விட்றான். ஒரு 4 வயசு வந்துருச்சு, அறிவாளியா போயிட்டான், சக்தி வந்துருச்சு. அதுக்கு பிறகு எம்மா கழுவி விட்டுண்டா அவளே ஏசுறான். ஒரு கழிச்சல்ல போவோம், எல்லாம் செய்ய தெரியும், விளையாட தெரியுது, ஓட தெரியுது, வர தெரியுது, என்ன கழுவி விட சொல்றேன்? வித்தியாசம் பாரு.
அப்ப யாரெல்லாம் அன்ஃபுஸ் ஆஃபாக்கிலேருந்து ஆஃபாக்கிலையும் உன் குவத்து இருக்கு. ஆனா இந்த கிதுமத்துக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. டாக்டர்கள் அவசியத்தின் காரணமாக அவன் ஹிதுமத் செய்யறான். எவ்வளவு பெரிய டாக்டரா இருந்தாலும் காலில் ஒரு சிரங்கு இருக்கு, ஷீல் இருக்குன்னு சொன்னா அந்த வியாதிஸ்தனுடைய காலத்தோட தான் செய்யறாங்க. அந்த படிப்புக்கு அந்த சேவை செஞ்சாங்க. ஒரு மஸ்தனும் மர்மஸ்தானத்திலேயே ஒரு காயம் வந்துருச்சு, ஒரு சிரங்கு வந்துருச்சு, ஹைட்ரோசல் ஆபரேஷன் செய்யணும், ஹெர்னியா செய்யறான். கைப்படலைன்னு சொல்ல முடியாது, தொடலைன்னு சொல்ல முடியாது. இது அவசியத்தின் காரணம். மற்றபடி அம்புஸ் ஹக்குத்தாலா பிறருடைய தயவு இல்லாம அந்த தேவையை பூர்த்தி செய்யறான். அது யோசி. சரி, மறுபடியும் நான் பள்ளிக்கு போனேன், ஒது எடுத்தேனே, அப்ப என் கையை கழுவுன குவத்து, நான் இந்த ராவெல்லாம் தூங்கி காலையில் எழுந்திரிச்சா சல்லு வாயெல்லாம் ஊற்றி வீசி போனேன், இந்த வாயை தேய்ச்சி கழுவி விட்டது. அடுத்த ஆளுக்கு சொன்னா யோசிக்கிறான். தாய் தகப்பன் கூட சின்ன பிள்ளைகள் தான் பல்லு தேய்ச்சி விடுவான், அப்புறம் போக போக நீ தேய்ச்சிக்கங்கிறான். அப்ப அம்புஸ்ல உன் குவத்து, உன் குவத்துன்னா அல்லாஹ் விட்டு பிரிஞ்சு வந்துடல. குவத்து அல்லாஹ் விட்டு பிரிஞ்சு வர முடியுமா? குவத்து சிஃபத்தா இருக்கு, சிஃபத்து ஜாத்தை விட்டு பிரியாது. அப்ப யாரெல்லாம் நீ கூட இருந்து உன் குவத்து கொண்டு தானே இது சுத்தமாச்சு. அப்புறம் நம்ம மூக்க நாசிக்கு நீர் செலுத்தினேன், சுத்தம் செஞ்சேன், விரலால கிண்ணு கழுவுனேன், தும்முனேன், அதாவது மூக்க சித்துனேன், இது அனைத்துலையும் உன் குவத்தானே இருக்கல. பிறகு நான் முகத்தை கழுவுனேன், சோப்பு போட்டேன், தேய்ச்சேன், நல்லா கழுவுனேன், யாரெல்லாம் கையை கழுவுனேன், காலை கழுவுனேன், மசாஜ் செஞ்சேன், எல்லாம் செஞ்சேன். அப்போ நான் பள்ளிக்கு வந்தேன், உன் உத்தரவுப்படி தொழுதேன். அதுலையும் உன் குவத்தில் நான் நிலைக்க முடியுமா? உன் குவத்தில் நான் குனிய முடியுமா? உன் குவத்தில் இல்லாட்டி நான் நிலைக்கு வர முடியுமா? உன் குவத்தில் இல்லாட்டி நான் சஜிதா செய்ய முடியுமா? ஏதாவது தன் ஒவ்வொரு செயலையும் சொரிஞ்சது, அழுகு தேய்ச்சது, துணி துவைச்சது, குளிச்சது எல்லாத்தையும் இப்ப நான் எப்படி சொல்றேனோ அதே மாதிரி சிந்தனை செய்யணும். அப்படியே சிந்தனை செய்யணும். அதுக்கு பிறகு ஆஃபா அம்புஸ்ல இன்னும் பாக்கி எல்லாம் யாரெல்லாம் தட்டையில் இருந்த சோறு, தட்டை கை கழுவுணும், தட்டை கழுவுணும், சோத்தை பிணைஞ்சது, அழுனது, வாயில வச்சது, மெண்டது, முழுங்குனது எல்லாம் குவத்தானே. அது உள்ள போனது பிறகு என் கண்ணுக்கு தெரியாமையே அந்த மிஷின் வேலை செய்யுது, ஏறப்பை. அதுல உன் குவத்து இல்லைன்னு சொன்னா ஜீரணமாகாது. இப்படி எல்லாம் உன்னுடைய குவத்து ஒரு செகண்டு கூட நீ கொடுக்காம இல்லையல்ல. அப்படி இருக்க ஒன்னு ஒரு செகண்டு கூட மறக்காமல நான் இருக்கணும். இப்ப இடைவிடாது நீ குவத்து கொடுக்குற உன் குவத்தை கொண்டே நான் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் உன்னை மறந்து இருக்கிறேன் ரப்பே, என் பேரை நீ கருணை காட்டல, உன்னுடைய இந்த குவத்தை சதா நோட்டமிடுற மாதிரி ஆக்கிவில்ல என்று சிந்தித்துக் கொண்டே இருக்கிறதுக்கு பேரு முரா. அப்ப அம்புஸ் முடிஞ்சு ஆஃப் ஆகும். அம்புஸ்ல இன்னொன்னு உச்சகட்டம் இருக்கு. உச்சகட்டம் இருக்குன்னு சொல்லும்போது விளங்கிக்கிட்டீங்க. யா அல்லாஹ், எனக்கு மனைவியா கொடுத்து அவர்களுடைய ஹக்கை என் பேர்ல வச்சு நீ குவத்து கொடுக்க இல்லைன்னா அவங்களுடைய ஹக்கை நான் நிறைவேற்ற முடியாதல்ல. என்ன நீ பலகீன, என்னுடைய குவத்தை நீ சல்பு செஞ்சுட்டு அல்லது குவத்தை குறைச்சி விட்டு அவங்களுடைய ஹக்கை நான் நிறைவேற்ற முடியாது. அப்ப அதுக்கும் நீ குவத்து கொடுக்குறியல்ல. அப்போ உன்னுடைய குவத்தை அடியானுடைய தேவைக்கு என்னுடைய எல்லா பிரியங்களுக்கும் எல்லா தேவைகளுக்கும் நீ கொடுக்குறீரப்பே. உன்ன மாதிரி இப்படி கருணை கடலான ரப்பு யாரும் இருக்கும், கருணை கடல் யாரும் இருக்க முடியாது. குவத்து சில பேர் நல்லது கொடுப்பான், கெட்டது கொடுக்க மாட்டான். எனக்கு அல்லாஹு தாலா சர்க்காருடைய ஃபைசான்ல இந்த இர்ஃபான் ஜாஸ்தியா போனது எதுலன்னு கேட்டா, என்னை கொண்டு பாவம் நிகழ்ந்திரும் பொழுது அதிகமாக நான் குவத்தை முராக்கபா செய்கிறேன். யா அல்லாஹ், எவ்வளவு எவ்வளவு கருணை கருணை நிறைந்தவனா இருந்தாலும் நன்மை செய்யும் போது குவத்து கொடுப்பான், பாவம் செய்யும் போது யாரும் குவத்து கொடுக்க மாட்டானே ரப்பே. அப்போ உன் குவத்தை வாங்கி தானே கொலை செய்யறவன் கொலை செய்யறான், ஜினா செய்யறவன் ஜினா செய்யறான். சினிமா கொட்டைக்கு ஒரு நாளைக்கு லட்சம் பேர் போறாங்க, எல்லாம் சாராய கடைக்கு போறாங்க. அப்ப எல்லா பாவங்களையும் செய்யறாங்க. அப்ப பாவம் செய்யும் போது கூட அந்த குவத்தை வாங்காம கொடுத்து கொண்டிருக்கிற ரப்பு ஒன்ன தவிர யாரும் அரே நல்லதுக்கு எல்லாம் குவத்து கொடுப்பான்பா, கெட்டதுக்கு குவத்து கொடுக்க மாட்டான். ஆனா அல்லாஹ் அல்லாஹ் தான் ரப்பு. அல்லாஹ்வுடைய குவத்து எப்படி இருக்கு? நீ நல்லது செய்றியோ கெட்டது செய்றியோ, நான் உன் கூட ஐநா இருந்து என் குவத்தை கொண்டு உன்னுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறேன். யா அப்ப எனக்கு அதிகமாக இதுல முராக்கபாவில பலன் தந்தது நான் செய்த பாவங்களில் அல்லாஹ்வுடைய குவத்து ஒத்தாசையா இருந்துச்சு. அவனுக்கு பிரியம் இல்லை, வெறுப்போட ஒத்தாசையா இருந்துட்டு அல்லாஹ் தன் குவத்தை சப்போர்ட் கொடுத்து விட்டான். நீ என்ன செய்யற செஞ்சுக்க, அனுபவிச்சுக்க, ஆனா என் குவத்தை இப்ப நான் நிறுத்த முடியாது. என் குவத்தை நிறுத்தணும்னு சொன்ன, குவத்தை நிறுத்தணும்னு சொன்னா மறுபடியும் குவத்து வரணும்ல. இது வந்து சுவிட்ச் ஆன் ஆஃப் கண்ட்ரோல் இல்லை, ஃபக்கத் தஜல்லி. அதனால தான் மாசியத்துல ஜானி ஜினா செய்யறான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய குவத்து இல்லாம செய்ய முடியாது. ஜானி ஜினா செய்யறான், அல்லாஹ்வுடைய குவத்து இல்லாம ஜினா செய்ய முடியாது. இப்ப அவன் ஜினா செஞ்ச அயோக்கியத்தனம் அந்த செயல் தப்பு. ஏன்னா ஜினா வந்து இன்னஹு கான ஃபாஹிஷத்தன், அது ஒரு மானக்கேடான செயல் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். வசா சபீலா, பாதையால ரொம்ப கெட்டது. என்ன தோல்ல எதுவும் வித்தியாசம் கிடையாது. உனக்குன்னு ஒரு மனைவி இருக்கு, நீ அந்நிய இன்னொருத்தருடைய இடத்துல ஜினா செய்யறது அது ஒரு மானக்கேடான செயல். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மகிட்ட ரெண்டு குவத்து இல்லை. அன்னல் குவத்தல் இல்லாஹி ஜமியா தாலி படிச்சிருக்கோம். குவத்து ஒண்ணுதான், அது அல்லாஹ் ஒருத்தருக்கு சொல்லும். இப்ப அவனுடைய குவத்தை ஜானி ஜினா செய்யும் பொழுது அல்லாஹ் பிரேக் போட்டானா, ஒரு செகண்ட் குவத்து செலவு செஞ்சுட்டானா, ஜினா செய்ய போட்ட வீட்டுல இருந்து மையத்தான் வெளியில ஒண்ணும் குவத்து வரா. அஷரஃப் அலி மௌலானா எழுதியிருக்கிறாங்க, ஒரு மனுஷன் ஜினா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுடைய ரூஹ் அல்லாஹ் கைப்பற்றிட்டான். அதாவது தௌபாவுக்கு நசீப் இல்லாம ஆயிடுச்சு.
தௌபா ஒரு செகண்ட்லையும் செய்யலாம். ஆனா தௌபாவுடைய ஹக்கீகத் என்ன? இன்னம தௌபத்து லில்லதீன யாமலுன சுவா பி ஜஹாலத்தின் சும்ம யதூபூன மின் கரீபின். யாருடைய தௌபா அல்லாஹ் அங்கீகரிப்பான்? மௌத்துக்கு முன்னால செய்யற தௌபா தான் அல்லாஹ் அங்கீகரிப்பான். அதாவது சக்கராத்துங்கன்னு சொல்றாங்களே, ரூஹு வந்து இந்த தொண்டை குழியில வந்து நிற்கும் போது ஒரு மாதிரி சத்தம் வரும், கரு. அந்த நிலை வந்துட்டா தௌபாவுடைய வாசல் அல்லாஹ் அடைச்சான். அது வரைக்கும் நீ லட்சம் தடவை உன் தௌபாவை முறிச்சுட்டா அல்லாஹ் தௌபா மறுபடியும் புது தௌபாவுக்கு அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நிபந்தனை என்ன? ஒவ்வொரு தடவையும் நான் இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லி போட்டு நீ பல லட்சம் தடவை தவறி போனாலும் மறுபடியும் ஒவ்வொரு தடவையும் யாரெல்லாம் நான் இனிமே செய்யணும்னு சொல்லு. இது ஒரு வாசகம் எல்லாம் வச்சிருக்கு. ஆனா ஆரிஃபீன்களுக்கு மசலா தனியா எழுதிட்டாங்க. இன்னுமே நான் செய்ய மாட்டேன்னு சொல்லும்போது முராக்கபாவோடு செய்யும், முராக்கபாவோடு சொல்லும். இனிமே நான் செய்ய மாட்டேன்னு அல்லாஹ்வுடைய தக்தீரை எதிர்க்கிற குற்றம் ஆரிஃப் தலையில வந்து. அதாவது சிலருக்கு அது நன்மையா இருக்கும், அதை கடந்தவர்களுக்கு அதே பாவமா முடிச்சுடும். அப்போ ஒரு ஆரிஃப் நான் இனிமே செய்ய மாட்டேன்னு சொன்னா என் தக்தீரை எதிர்க்கிறியா? நான் நீ இன்னும் உன்னுடைய எதிர்காலத்துல என்னென்ன இருக்குன்னு எழுதி முடிச்சு விட்டேன், அதை எதிர்த்து நான் திட்டப்படுத்தினதை செய்யாம இருப்பேன்னு சொல்றியா? அந்த ஒரு குற்றம் அவர்கள் வேறு. அதனால் அவர்கள் பாரத் அல்லாஹ் பக்கம் சுமத்துவான். ரப்பே, உன்னுடைய நீ நிர்ணயிச்ச தக்தீர்ல இருந்தா நான் எப்படி தப்ப முடியல, நீ கருணை காட்டு, அந்த தக்தீர்ல இருந்து அதை அழிச்சு விடு. இன் குந்த கதப்தனி ஷக்கியன் அவ் மர்தூதன், என்ன மூதேவி என்றோ கதப்த, இன் குந்த கதப்தனி ஷக்கியன் அவ் மர்தூதன், மூதேவி என்றோ மர்தூத், அதாவது வெறுக்கப்பட்டவன் எழுதியிருந்தா அதை மாத்தி விடலாம். அதாவது என் தக்தீரில் உள்ள பாவங்களை நீ மாத்திக்க, நீ நிர்ணயிச்சிருந்தா நான் எப்படி தப்ப முடியும் என்ற விதமாக முன்னேறி செல்லும். கிராசில அது வேற மசலா, தக்தீர் மசலா. அப்போ முராக்கபாவில் ஃபேலை பத்தி குவத்தை பத்தி முராக்கபா செஞ்சா நீங்க ஆழ்ந்து எவ்வளவு முராக்கபா செய்யணும். நீங்க கண் திறந்ததுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய கிருபையினால் அன்றைக்கு பகலெல்லாம் நீங்க உங்களில் அம்புஸ்ல ஆஃபாக்குல மாடு நடந்தா அல்லாஹ்வுடைய கோத்து, நாய் கொலைச்சா கூட அவ அல்லா கோச்சு, சைக்கிள் மிதிச்சா அல்லாஹ்வுடைய கோத்து, பஸ் போகுது அல்லாஹ்வுடைய கோத்து, சிந்தனைக்கு வருமா? இஸ்திஹதார்னு சொல்றது. இதுக்கு பேர் இந்த கண் திறந்து பார்க்கிற நிலையில அல்லாஹ்வுடைய குவத்தான். இவன் அசைஞ்ச அல்லாஹ் குவத், அவன் சொரிஞ்சது அல்லாஹ்வுடைய குவத், இவன் நின்றது அல்லாஹ்வுடைய குவத், இவன் நடக்கிறது அல்லாஹ்வுடைய குவத், இந்த மாடு வண்டி எடுத்துட்டு போது அது அல்லாஹ்வுடைய குவத், இந்த பஸ் போது அல்லாஹ்வுடைய குவத். இது எப்போ வரும்? அந்த கண்மூடி முராக்கபா செய்தான். அப்போ முராக்கபா ரூனுமாயே முஷாஹதா ஹோஜானா விளங்குச்சுங்களா? அதற்கு பிறகு மத்த சிஃபாத். யா அல்லாஹ், முராக்கபா ஆரம்பிக்கும் போதுமா பாசன் ஃபாசன் 10 தடவை எப்பவுமே செலவாத்து ஓதிக்கும். காலையில 10 தடவை செலவாத்து ஓதிக்கும். தாதா சர்க்காருடைய தாலீம்ல என்ன எழுதியிருக்கு? முந்தி ஃபாத்திஹா ஒரு தடவை அல்ஹம்து சூரா, 3 தடவை குல்லு அல்லாஹ் அஹது குல்லு பிரபில் ஃபலக் குல்லு பிரபின் நாஸ், இதை ஓதி சும்மா கை தூக்கி யா அல்லாஹ் இந்த ஓதுறதுக்கு நசீபு கொடுத்து நீ இதனுடைய நன்மைகளை இருலோக ரட்சகருக்கும் ஏனைய நபிமார்களுக்கும் சஹாபாக்களுக்கும் அவுலியாக்களுக்கும் எங்க சில்சிலாவுடைய ஷேகுமார்களுக்கும், குறிப்பாக நம்மளுடைய ஷேகுமார்கள் மறைஞ்சார்கள், தாதா தாதா பரந்தாதா, அவர்களுடைய ரூஹுக்கு நான் எத்தி வைக்கிறேன், நீ கபூல் செஞ்சுக்க.
என்ன அவர்களுடைய ஃபைசான் எனக்கு நசீபாக்கி என்று அவர்களுக்கு நம்மை அனுப்பிச்சு விட்டு முராகபா செய்யும். அவங்களுக்கு நம்ம போன உடனே அவங்க சந்தோஷப்பட்டு சப்போர்ட்டுக்கு ஈடுபட்டு. நாம திக்ரு ஃபிக்ருகள்ல ஈசாலுக்கு துவா ஓதுறோம், அந்த காரணம் தான். அவங்களுக்கு நம்ம குறைஞ்சிருக்குங்கிறதுக்காக இல்லைம்மா, மேமிச்சமா அவங்களுக்கு புதுசா ஹதியா போகணும்னு அவங்களுடைய, ஏன்னா ஆலமே அருவாகல பவர்ஸ் ஜாஸ்தி இருக்கு. ஸ்தூலத்துல இருக்கும்போது சிரமம், ஸ்தூலத்தை விட்டு வெளியான உடனே அவங்களுடைய ஆத்மீக சக்தி அதிகரிச்சு போயிடும். மாஷா அல்லாஹ். அப்போ அவர்கள் பேர்ல ஃபாத்தியா ஓதிக்கணுங்கிறது தாதா சர்க்காருடைய தாலீம் கிதாபுல இருக்கு. நம்ம சர்க்கார் ஃபாத்தியா வலியுறுத்தி சொல்ல இல்லை, 10 சலவாத்து கட்டாயம் ஓதித்து ஆரம்பிக்கணும். ஏன்னா இருலோக ரட்சகருக்கு இந்த நன்மை போன உடனே சர்க்கார் முத்தவஜி ஆயிடும். அந்த நேரம் நீங்க முராகபா செய்யும் போது சர்க்காருடைய கல்வி முபாரக்ல உங்களுக்கு ஹாஸ் ஃபைசான் வரும். ஏன்னா நமக்கு வர்ற ஃபைஸ் நம்ம ஷேக்கில், நம்ம ஷேக்குக்கு அவங்க ஷேக், அவங்க ஷேக், அவங்க ஷேக், இப்படியாக அது போனா கடைசியில இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 சலவாத்துடைய நன்மை அல்லாஹ் தஆலா காமிச்சுப்படுறான். உங்களுடைய மலாய்க்கள் காத்துக்கிட்டு இருக்கிறான். உங்களுடைய இன்ன உம்மத்து இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார், இன்ன இடத்துல செலவாத்து அனுப்புறார், அது நன்மை எடுத்து வச்சுக்கணும். அது நபியவர்கள் காட்டப்படுது. அப்ப சர்க்கார் முத்தவஜி ஆயிட்டான். அவங்களுடைய கல்வி முபாரக்ல இருந்து ஃபைசான் வர ஆரம்பிக்கும். அவங்களுடைய திருவுள்ளத்துல தான் அல்லாஹ்வுடைய மாரிஃபத்து செயல்படும். வேறு.